கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு 40 நாட்கள். இன்னும் 40 நாள் உண்டு. யோனா 3:4. ஒரு மனிதன் மரணத்தோடு ஒரு உடன்படிக்கை செய்து வாழ்ந்தானாம். நீ எப்பொழுது என்னை வந்து அழைத்தாலும் நான் உன்னோடு வர ஆயத்தமாயிருப்பேன். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, நீ எனக்கு முன்னே ஒரு தூதனை அனுப்பி எச்சரிக்கை தர வேண்டும். நானும் ஆயத்தமாக்கி கொள்வேன் என்பதுதான் அந்த உடன்படிக்கை. மரண தூதனும் அதற்கு ஒப்புக்கொண்டானாம். ஆண்டுகள் பல உருண்டோடின. ஒரு நாள் மாலை வேளையில் உடன்படிக்கை செய்து கொண்ட அந்த மனிதன் தனது சொத்து கணக்குகளை சரிபார்த்து கொண்டிருந்தான். திடீரென்று மரண தூதன் உள்ளே நுழைந்ததாம். என்னோடு புறப்படு என்று அவன் தோளை தட்டினானாம். நீ இவ்வளவு சீக்கிரமாய் வருவாய் என்று நான் எதிர்பார்க்கலையே. மேலும் நாம் செய்த உடன்படிக்கையை நீ மீறிவிட்டாய். நீ ஏன் எனக்கு எச்சரிக்கை தரவில்லை? நான் எப்படி உன்னோடு வர முடியும் என்று கேள்வி கேட்டனாம். நான் உடன்படிக்கையை மீறவே இல்லை. எனது தூதர்களை அவ்வப்போது நான் அனுப்பி கொண்டுதான் இருந்தேன் என்றானாம் மரணதூதன். அந்த மனிதனோ, இல்லை, யாரும் என்னிடம் வந்து சொல்லவே இல்லை, என்னை எச்சரிக்கவே இல்லை என்று கதறினானாம். மரணதூதன் அந்த மனிதனை பார்த்து, நீ கண்ணாடி முன்னால் வந்து நில் என்றானாம். அதன்படி அந்த மனிதன் கண்ணாடி முன்பாக வந்து நின்றானாம். உன் தலைமுடியை பார், ஒரு காலத்தில் அது நல்ல கருப்பாகவும் அடர்த்தியாகவும் இருந்தது. இப்பொழுது அடர்த்தி குறைந்து முற்றிலும் நரைத்து விட்டது. நான் சொல்வதை கேட்பதற்கு கூட உன் தலையை நீட்டி காதை திருப்பி கேட்கும் அளவிற்கு உனது காதும் மந்தமாய்விட்டது. உன்னை கண்ணாடியில் பார்ப்பது கூட நீ எவ்வளவு தூரம் கண்ணாடியை நெருங்கி நிற்கிறாய் என்று பார்த்தாயா? அந்த அளவுக்கு உன் கண் பார்வையும் மங்கி போயிருக்கிறது. நான் அனுப்பிய தூதர்கள் இவைகள்தான். இதை நீ விளங்கி கொண்டு ஆயத்தமாகவில்லை என்றால் அதற்கு நான் பொறுப்பல்ல. புறப்படு புறப்படு என்று மரணதூதன் அவனை ஆட்கொண்டானாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம்மில் பலருக்கும் இப்படிப்பட்டதான எச்சரிக்கைகளை கர்த்தர் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்க கூடும். தேவனுடைய கிருபையை அலட்சியம் பண்ணுகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோமா? எத்தனை வருடங்களை நமக்கு கூட்டி கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்னும் நாம் ஆயத்தமாய் இல்லாமல் இருக்கிறோமா? பொய்யான மாயையை பின்பற்றி கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள் என்று வேதம் சொல்கிறது. நாமும் பொய்யான மாயையை பின்பற்றி கர்த்தர் கொடுத்த கிருபையை போக்கடிக்காமல் நம்மை காத்துக்கொள்வோம். கிருபையின் வாசல் அடைபடுவதற்கு முன் நாம் இந்த நாட்களை, இன்னும் 40 நாட்கள் உண்டு, அதை நாம் பயன்படுத்தி கொள்வோம். நினிவே மக்கள் அவர்களுக்கு தேவனுடைய எச்சரிப்போடு இந்த கிருபையாய் கிடைத்த 40 நாட்களை பயன்படுத்தி கொண்டார்கள். சாம்பலிலே உட்கார்ந்து உபவாசம் செய்து மனம் திரும்பி அந்த நாட்களை, எச்சரிப்பின் நாட்களை கிருபையாய் பயன்படுத்தி கொண்டு அழிவிலிருந்தும் தேவ கோபாக்கினையிலிருந்தும் அவர்கள் தங்களை மீட்டு கொண்டார்கள், காக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அதே சமயம் சோதோம் கொமோரா பாவங்கள் கொடிதாயிருந்தபடியினால் கர்த்தர் வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியும் வர்ஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பயிர்களையும் அழித்து போட்டார் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆனால் அவர்களுக்கோ கிருபையாய் கொடுக்கப்பட்ட அந்த 40 நாட்கள் கொடுக்கப்படவில்லை. ஆனால் நினிவே மக்களுக்கோ கிருபையாய் அந்த 40 நாட்கள் கிடைத்தது. ஆம், நம்மிலும் நம்மில் இருக்கிற அநேகர் நம்மை விட்டு கடந்து சென்று விட்டார்கள். ஆனால் நம்மை கிருபையாய் ஆண்டவர் மீண்டும் ஒரு 40 நாட்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை நாம் பொய்யான மாயையை பின்பற்றுகிறவர்களாய் இல்லாமல், கிருபையை போக்கடிக்காமல் இந்த 40 நாட்களை நாம் பயன்படுத்தி கொள்வோம். தேவ ஆசீர்வாதம் பெறுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னும் ஒரு 40 நாட்கள் உமோடு கிட்டி சேர்வதற்கு எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் இயேசப்பா. இந்த கிருபையின் நாட்களை ஆண்டவரே நாங்கள் தயவாய் பயன்படுத்தி கொள்ளவும், ஆண்டவரே உம்மோடு நீர் கொடுக்கும் எச்சரிப்பை நாங்கள் உணர்ந்து அதற்கேற்றபடி எங்களை தகுதிப்படுத்தி கொள்ளவும் எங்களுக்கு கிருபை செய்தருளும். உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.